எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. நாங்கள் வந்து காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு வந்து ஃப்ளைட்டுக்கு வந்து செக்கிங்க்கு வந்தாங்க. செக்கிங்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு மணி அளவுக்கு தான் வந்து எங்களுக்கு ஃப்ளைட்லேயே ஏற்றுனாங்க. என்னடா இந்த அக்கா ஃப்ளைட்டில் ஏறுறது எல்லாத்தையும் வீடியோ எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நான்லாம் வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் தான், அது ஏதாவது இங்கே பக்கமாக தான் எங்கள் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போவார். அதனால் எனக்கு ஃப்ளைட்டை பார்க்குறதுலாம் ரொம்ப ரொம்ப அதிசயம். எனக்கு எப்போவுமே எங்கள் வீட்டாண்ட மேலே ம பறக்கிறதையே தான் பார்த்துட்ருப்பேன். இப்போ எங்கள் கண்ணுக்கு முன்னாடி இந்த மாதிரி இத்தனை ஃப்ளைட்டுங்க நிற்கிறத பார்த்தோன்னே என்னால் தாங்கவே முடியல. அது ஃப்ளைட்டை பார்த்து பக்கத்துலேயே போய் நின்றுக்கணும்லாம் ஆசைப்பட்டேன். அங்கெல்லாம் பக்கத்தில் கூட போக விட மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஃப்ளைட்டுக்குள்ளார போயாச்சுங்க. உள்ளே போனாக்கா எங்களெல்லாம் welcome பண்ணி வாங்க வாங்கன்னு சொல்லி உள்ளார உட்கார வச்சாங்க. ஆனால் போன பார்த்தா தான் தெரிஞ்சிச்சு, அவ்வளோ பெரிய ஃப்ளைட்டாக இருந்துச்சு. உள்ளார கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் உட்காரலாங்க. அவ்வளோ பேர் இருந்தாங்க. எனக்கு அப்பயே வந்து பயம் வந்து ஆயிருச்சு. ஐயையோ என்னடா இத்தனை பேர்த்த தூக்கிக்கிட்டு எப்படி மேலே பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சொன்னால் எங்கள் வீட்டுக்கார்ட்ட திட்டு விழுவுமேன்னு சொல்லிட்டு கப்பு சிப்புன்னு இருந்துக்கிட்டேன். உண்மையாலுமேங்க கால் மட்டும் வைக்கிறது தான் இடம் இருந்துச்சு. அந்தாண்ட இந்தாண்ட அசைகிறதுக்கு கூட இடம் இல்லைங்க. அப்படியே நெருக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். அதிலே இரநூறு பேர் உட்காந்துருந்தாங்க. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துச்சு. நகரும் போதே எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி பயம் இருக்குதுன்னு தெரியல. அதை டேக் ஓவர் ஆகிறத காட்டுறேன் பாருங்களேன். ஒரு வழியாக டக்குன்னு மேலே ஏறிடுச்சு. அப்படியே மேலே ஏறும் போதெல்லாம் அப்படியே உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் நான் உட்காந்துட்டு இருந்தேன். ஆனால் மேலே ஏறி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது அப்படி சூப்பராக இருந்துச்சுங்க. கீழே வந்து நம்ம வீடுங்கள்லாம் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு அடுக்கு மேகம் இருக்குது. அந்த மேகம் பாருங்கள், அப்படியே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த காலத்தில் வந்து நம்ம நாரதர், சரஸ்வதி, லக்ஷ்மி இவங்கெல்லாம் நடந்து போவாங்க பாருங்கள் அந்த மேகத்துக்குள்ளார. அது மாதிரி இருந்துச்சு அப்படியே மேகம் அப்படியே. அதுக்கு மேலே தான் சூரியன் இருக்குதுங்க. அந்த சூரியனுக்கு பக்கமாக தான் நம்ம ஃப்ளைட்டு போயிட்டு இருந்துச்சு. அதை பார்க்கும்போது உண்மையாலுமே அந்த சீனு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக லக்னோ வந்து சேர்ந்துட்டோம் நாங்கள்.
எனக்கு பொட்டி எங்கேருந்து வந்து விழுதுன்னு சந்தேகமாயிருச்சு. போய் உள்ளே சுத்திட்டு வரேன் நான்.
வாங்க.
நேரடியாக கனெக்ட் பண்ணி விட்டுருவாங்க.
ஆஹா, நம்ம பேகு
பெல்ட் மூலமாக கனெக்ட் பண்ணி.
அவ்வளோதான்.
லக்னோ ஏர்போர்ட்டில் வந்து எங்களை வந்து பிள்ளையார் வந்து பூக்களாலேயே அலங்காரம் பண்ணிட்டு எங்களை வரவேற்றார். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு முன்னாடியே அண்ணன் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து ரெடியாக இருந்தார். அவர் கூடயே கிளம்பி நாங்கள் அயோத்திக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியிலே டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அயோத்தி போயாச்சு. அங்கே போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தான் கோயிலுக்கு கிளம்பணும் நாங்கள்.
போகும்போது அப்படியே வந்து லக்னோவை வேடிக்கை பார்த்துட்டு தான் போனேன். எல்லாமே பெரிய பெரிய பில்டிங்காக இருந்துச்சுங்க. தீப்பெட்டி எடுத்து அடுக்கி வச்ச மாதிரி அவ்வளோ சூப்பர் சூப்பரான வீடுகளாக இருந்துச்சு.
இப்போ நாங்கள் அயோத்தி வந்தாச்சு. அயோத்தியில் வந்து ஒரு குவார்ட்டர்ஸில் தான் தங்கியிருக்கோம். எங்கள் வீட்டுக்காரருடைய மாமா தான் வந்து ஆர்மியில் இருக்கான்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அவர் மூலியமாக தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அயோத்திக்கு. அவருடைய சார்பாக தான் குவார்ட்டர்ஸில் வந்து தங்கியிருக்கோம். குவார்ட்டர்ஸ் சூப்பராக இருக்குதுங்க. ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, அப்புறம் இங்கே ஒரு பெட்ரூமு. அப்படி காட்டுங்க, இங்கே ஒரு பெட்ரூமு, அங்கே ஒரு பெட்ரூமு, ரெண்டு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து லஞ்சு இங்கே கொடுத்தாங்க, கேன்டீனில் கொடுத்தாங்க. லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு இப்போ கிளம்பியாச்சு. கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால சாரீ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஏன்னா சுடிதாரில் போனால் எனக்கு என்னமோ நல்லா இருக்கிற மாதிரி தோணல, அதனால் சாரீ கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ எல்லாம் ரெடியாக கிளம்பியிருக்கோம். மூன்றரை மணிக்கு தரிசனம்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அங்கே எப்படி இருக்குன்னு தெரியல. நாங்கள் இன்னும் கோயிலுக்குள்ளேயே போய் பார்க்கவும் இல்லை, ஊரையும் நான் இன்னும் பார்க்கவே இல்லை. காரில் வந்ததோடு சரி. அதனால இப்போ முதல் வேலையாக போய் அப்படியே ஊரை சுற்றி பார்த்துட்டு அயோத்தி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம கோயிலில் போய் எப்படி நம்ம தரிசனம் பண்ணுறோம், எப்படி சாமி இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். தினமும் வந்து ஆறரை மணிக்கு ராமாயணம் பார்த்துட்டே இருக்கிறேன் நான். இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற இந்த சமயத்தில் நான் இங்கே அயோத்தி வந்திருக்கேன் அப்படிங்கும் போது எனக்கு உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வாங்க, வீடியோவில் பார்த்த அந்த அயோத்தி இங்கே இருக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரிப் பார்த்துடலாம் நம்ம. சரி வாங்க.
அயோத்தி வந்தாச்சு. ஆனா வந்து மழையான மழை பெஞ்சிட்டே இருக்குது பாருங்க. மழையில எல்லாம் முக்காடு போட்டுட்டு போயிட்டு இருக்கோம். மழை எங்களை வரவேற்குது. மழை பெஞ்சு எங்களை ராமர் வரவேற்கிறாரு. நிறைய கோவிலுங்க இருக்கு. ஆனா கோவில் தான் வந்து சிறப்பா கட்டியிருக்காங்களே தவிர ஊர் வந்து ரொம்ப சிறப்பா இல்லை, என்னோட கருத்து. பாருங்க, எல்லா கட்டடமும் இது மாதிரிதான் பழைய காலத்து கட்டடமா இருக்கு. அந்த கட்டடத்துல இருக்கிற ஒவ்வொரு செங்கலும் வந்து அப்படியே இருக்கிறாங்க. ஒரு செங்கல் கூட பூ பூசவே இல்லை. பாருங்க, செங்கலாவே இருக்கு. இது மாதிரி பழைய காலத்து கட்டடமா தான் இருக்குது. இதெல்லாம் கோயிலை ஒட்டி இருக்கிற இடங்க இதெல்லாம். ஆனா பழைய காலத்து இடமா இருக்கு. பக்கத்துல தான் நடந்து போயிட்டு இருக்கோம் உங்க கோயிலுக்குள்ள போலான்னு சொல்லிட்டு. கோயிலுக்குள்ள போனா வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. நிறைய மங்கீஸ் பாருங்க, நிறைய பேர் திரியிறாங்க கோவிலுக்கிட்ட. ஊரே இந்த மாதிரி தாங்க இருக்கு. ஒரே கச்ச கச்ச கச்சன்னு தான் இருக்கு ஊரு. ஆனா கோயில்கிட்ட எப்படி இருக்குன்னு தெரியல. பழைய காலத்து பில்டிங் பாருங்க, நம்ம சேலத்து சைடு இருக்கிற மாதிரி இருக்குது பழைய காலத்து பில்டிங்கு. அந்த காலத்து பில்டிங் ஒரு முப்பது நாற்பது வருஷத்து பில்டிங்குன்னு நினைக்கிறேன் இதெல்லாம். ஆனா இந்த ஊர்ல எந்த ஒரு கட்டடத்துக்குமே பாருங்க செங்கல் வச்சுதான் கட்டியிருக்காங்க. இதுக்கு வந்து பூசுறது கிடையாது, ஏன்னு தெரியல. எல்லாம் அப்படியே செங்கல் வச்சு அப்படியே கட்டணத்தோட விட்டுருக்காங்க. சரி, நம்ம கோயிலுக்குள்ள போயிடலாம். இந்த சைடு ஃபுல்லாவே கடைங்க தாங்க. இப்ப நம்ம இந்த சைடு போக போறோம். சாமி கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்புறம் தான் பர்ச்சேஸ்.
அயோத்தியில் போய் ராமரை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் கோவிலுக்குள்ளே வந்து வீடியோஸ் எல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஐ சைக்கிள் ஓட்டுறாரு அவரு.
ஃபோனையும் நம்ம உள்ளே கொண்டுட்டு போகக்கூடாதுங்க.
ஏங்க
அதனால தான் நான் என்ன என்னால் வீடியோ எடுக்க முடியல.
காது கேட்கல, காது திரும்ப முடியாது, திரும்ப.
அதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அனுமார் கோவில் ஒன்று இருக்குது, ஆஞ்சநேயர் கோயில், அதை பார்க்கறதுக்காக தான் போகலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அப்படியே நடந்து வந்தோம். வர வழி ஃபுல்லாகவே வெறும் கடைங்க தான் இருந்துச்சு. அந்த கடைகளில் தான் கொஞ்சம் திங்ஸும் நான் வாங்கினேன். வாங்கிட்டு அப்படியே நடந்து வந்தோம். வாங்க இப்போ நம்ம ஆஞ்சநேயர் கோயிலையும் பார்த்துடலாம். ராமர் கோவிலுடைய ஸ்டாச்சு தாங்க வாங்கியிருந்தேன். எனக்கு அது வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை, அதான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் கீ செயின்ங்க வாங்கியிருந்தேன். சாமியோடைய படங்கள் போட்ட கீ செயின் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வேறு எதுவும் வாங்கலைங்க.
ராமருடைய சிலை தாங்க வாங்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அதுவும் எங்கள் வீட்டுக்கார் வந்ததுக்கப்புறம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்காமல் விட்டுட்டேன். ஆனால் அவர்னால நடக்கவே முடியல. அதனால் ராமருடைய கோவிலை மட்டும் பார்த்துட்டு வேறு எந்த கோவிலுக்கும் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டாரு.
ராமர் கோவிலை பற்றி உங்ககிட்ட சொல்லியே தீரணுங்க. கோவில் வந்து இன்னும் கட்டி முடிக்கவே இல்லை. அந்த சிலைக்கிட்ட மட்டும்தான் கொஞ்சமாக கட்டி முடிச்சிருக்காங்க. மற்றபடி எந்த ஒரு வேலைப்பாடுமே செஞ்சு முடிக்கல. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மூணு வருஷம் கழித்து மறுபடியும் வந்து நம்ம பார்க்கணும். அப்போ தான் வந்து அந்த வேலைப்பாடுகள் எல்லாம் முடிவடைஞ்சிருக்கும். அப்போ பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு சிலைகள் வந்து வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு வச்சுருக்காங்க. அதுக்கெல்லாம் இப்போ வந்து கோவில் கட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த சிலைகள்லாம் எங்கே வைக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வச்சதுக்கப்புறம் பார்த்தா தான் அதனுடைய அழகே நமக்கு தெரியும் இல்லைங்களா? அதுக்காக தான் அப்படி சொன்னேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஆஞ்சநேயர் கோவில் தாங்க. இந்த ஆஞ்சநேயர் கோவில் வந்து ராமர் கோவிலுக்கு பின் பக்கமே இருக்குது. அப்படியே நம்ம நடந்து வந்துக்கிட்டே இருந்தோமா பக்கத்துலேயே தாங்க இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுமே நல்ல கூட்டமாக இருந்துச்சு. ஒரு நூறு படிக்கட்டு இருக்கும். அந்த நூறு படிக்கட்டு ஏறி மேலே போனோமாக்கா கோவிலில் வந்து சாமி இருக்குது. இந்த சாமி வந்து நம்ம நம்ம ஊரில் இருக்கிற ஆஞ்சநேயர் மாதிரி இல்லைங்க. இந்த சாமி வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. நான் எல்லாருமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு நானுமே வீடியோ எடுத்திருக்கேன். இங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். நல்லா கோ வெறும் மாலையாக போட்டிருக்காங்க. கீழே வந்து ஒரு உருவம் மட்டும் வச்சு அதுக்கு ரெண்டு கண்ணு வச்சு ஒரு உருவம் வரைஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சுங்க. அதனால் அங்கே இருக்கிற ஆஞ்சநேயரையும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவருடைய கோவிலையும் நல்லா வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம்.
அங்க வெளியில விக்கிற பிரசாதம் இங்க கொண்டு சாமிகிட்ட கொடுப்பாங்களாட்டுக்குது.
சரி, கோவிலுக்குள்ளே வந்ததே வந்தோம், ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேரும் ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம்.
எல்லாம் அதான் வாங்கிட்டு வராங்க. நான் கூட நாம வாங்கி சாப்பிடறது வருதுன்னு நினைச்சிருந்தேன்.
நாங்கள் கோவிலுக்கு வந்து வரவங்க எல்லாரும் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
ஆமா ஆமா,
அது என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நான் கீழே போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
கோவிலுக்கு பாரு,
நீங்களுமே வாங்க, அது என்ன ஸ்வீட் பாக்ஸ் அப்படிங்கிறத போய் பார்க்கலாம்.
கோபுரம் ரொம்ப பெருசா இருக்குன்னா அதனாலதான் எடுக்க முடியல.
எல்லாருமே சாமிக்கு அதை வாங்கிட்டு வந்து கொடுத்து படைச்சி படைச்சி பிரசாதமாக வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம பார்த்தது வந்து சாமியுடைய கோபுரம் தான். நம்ம ஆஞ்சநேயருடைய கோபுரத்தை தான் நீங்கள் பார்த்தீங்க. எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். ஆனால் கீழே இறங்கி வந்தாலும் நான் மறக்கவே இல்லை. அது ஏதோ ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தாங்களே சாமி கை சாமிக்கிட்ட, அது என்னத்தை எல்லாரும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தேன். பார்த்தாக்க இந்த குட்டி குட்டி லட்டை தாங்க கொடுத்துருக்காங்க. ரவையில் செஞ்சுருப்பாங்க போல இருக்குதுங்க. ரவையும் சர்க்கரையும் போட்டு உருண்டை பிடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. இது சாமிக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்காகவே இந்த பிரசாதத்தை வெளியில் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக வந்து நாங்கள் சராயு நதியில் வந்து ஆரத்தி தீபாரத ஆரத்தி காட்டுறதா சொல்லி சொன்னாங்க. அதை பார்த்துடலான்னு சொல்லிட்டு தான் போனோம். போகிற வழி ஃபுல்லாகவே இது மாதிரி வந்து சிலைகள் தாங்க வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஊர்களில் வந்து தலைவர்களுடைய சிலைகள் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையவே கிடையாது. ஒரு அரசியல் கட்சி கொடியும் இல்லை, அந்த ஃபோட்டோவும் கிடையாது, அந்த மாதிரி எழுதின வாசகமும் கிடையாது. எல்லா இடத்துலையுமே வந்து ராமருடைய சிலைகள், அவருடைய நாமம் போட்ட லைட்டிங்கு இந்த மாதிரி தான் வித்தியாசமாக இருந்துச்சுங்க.
ஒவ்வொரு லைட்டு கம்பத்துலேயுமே வந்து அயோத்தியான்னு சொல்லி பேர் போட்டு வச்சுருந்தாங்க. இது மாதிரி வந்து சாமியோடைய வாசகங்க தான் அங்கங்கே எழுதி வச்சுருந்தாங்க. இந்த ஊருக்கே உரியதான டீயை நம்ம குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டீ வாங்க போயிருந்தோம். அது வந்து மண் டம்ளரில் டீ ஊற்றி கொடுப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதையும் வாங்கி மிஸ் பண்ணாமல் வாங்கி குடித்தேன் நான்.
हाँ, श्री राम ने लिख रहती है।
அதெல்லாம் தெரியாது, தெரியலைங்களே அவருக்கு தான்.
அதான் நல்லா தெரியுது என்ன? ஆ, நம்மளுக்கு தான் ஏமாத்திட்டான்.
ஆ, மத்தவங்களெல்லாம் நல்லா எழுதிக்கிறான், நீங்க தான் ஏமாந்து போய் அவங்ககிட்ட போய் நிக்கிறீங்க.
ஆ, அது அவரு தான் ஒழுங்கா எழுதிக்கிறான் பாருதா, நல்லா எழுதிக்கிறான்.
சூப்பர் டீ.
बहुत अच्छा है।
பகத் அச்சாகே பகத் அச்சாகே கொடுங்க.
अरे हिंदी भी बात करता भाई, अच्छा से बात करता शेखर हिंदी भी।
ஆ.
இது வந்து சராயு நதிக்கு முன்னாடி இருக்கிற இடங்க. இந்த இடத்துலையுமே வந்து ராமரும் சீதையும் இருந்த இடத்த இடம் மாதிரி காட்டியிருக்காங்க. அதில் இருக்க ஸ்டாச்சூஸும் நிறைய வச்சுருக்காங்க. அதுவும் கட்டட வேலையெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. இது இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா தாங்க அந்த இடமெல்லாம் வேலைப்பாடெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் போய் தண்ணியில் போய் கொஞ்சம் கால்லாம் நனைச்சிட்டு தீர்த்தத்தை தலைக்கு தெளிச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு பேருமே போய் கா நனைச்சிட்டு வந்தோம். இந்த பூஜையெல்லாம் செய்யும் போது அவங்களே வந்து எல்லா லைட்டிங்களையும் ஆஃப் பண்ணிடுறாங்க. கொஞ்சம் கூட லைட்டு வந்து எரியறது கிடையாதுங்க. இருட்டில் தான் இந்த பூஜை எல்லாத்தையுமே செய்யறாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. பூஜைகள் எல்லாமே ஆரம்பமாயிருச்சுங்க. ஒரு அஞ்சு கலசத்தை வச்சு அதுக்கு மாலையெல்லாம் போட்டு அதுக்கு வந்து சாமிக்கு நம்ம எப்படி எல்லா பூஜையும் செய்வோமோ, கற்பூரம் ஏற்றுறது, ஊதுபத்தி ஏற்றுறது, சாம்பிராணி காட்டுறது, இது மாதிரி எல்லா விதமான பூஜைகளையும் செஞ்சாங்க. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக வந்து இந்த மாதிரி வந்து தீபம் ஏற்றுனாங்க. ஃபஸ்ட்டு வந்து நாக தீபம் ஏற்றுனாங்க. அஞ்சு நாக தீபம் அஞ்சு ஒரே டைமில் ஏற்றுனாங்க. அடுத்ததாக வந்து இந்த அடுக்கடுக்காக வச்சு தீபம் ஏற்றுவாங்க இல்லைங்களா, அந்த தீபம் ஏற்றுனாங்க. அதுவும் அஞ்சு அஞ்சு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி ஏற்றுனாங்க, அஞ்சு கலசத்துக்கும். அடுத்ததாக அதை விட அதிகமாக ஒன்பது அடுக்கு வச்சு ஏற்றுனாங்க. இப்படி ஒவ்வொன்றா அதிகப்படுத்திக்கிட்டே வந்து ஒவ்வொரு தீபமாக ஏற்றிட்டு இருந்தாங்க. இது எதுக்காக ஏற்றுறாங்க அப்படின்னாக்கா, நம்ம ராமர் வந்து அ அயோத்தியை விட்டு வனவாசம் போகிறதுக்கு முன்னாடி வந்து தன்னுடைய காலணிகளை வந்து கீழே கழட்டி விட்டுட்டு இந்த சராயு நதியை வந்து தாண்டி தான் வனவாசம் போயிருக்காரு. அதுக்காக வேண்டி தினமுமே வந்து இந்த சராயு நதியில் வந்து இந்த மாதிரி வந்து தீப ஆராதனை காட்டி பூஜை நடந்துட்டு இருக்குதுங்க. அது சரியாக ஏழு மணிக்கு நடக்குது. அதனால் அயோத்தி நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் கட்டாயமாக இந்த தீப ஆராதனையை பார்த்துட்டு வாங்க. இது ரொம்ப நல்லது, ரொம்ப சிறப்பு, நம்ம பார்க்குறதே ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காகவே நானுமே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி தான் இருந்து பார்த்துட்டு வந்தேன். சரிங்களா?
இந்த ஆராதனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அவங்க நம்மக்கிட்டே வந்து காட்டுறாங்க. எல்லோரும் நம்ம கற்பூரம் தொட்டு கும்பிட்ற மாதிரி இந்த தீபத்தை வந்து நம்ம தொட்டு கும்பிட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து தண்ணி வச்சுருக்காங்க சொம்புல, அந்த தண்ணியை வந்து நம்ம மேலே எல்லாம் தெளித்து விடுறாங்க. இதுதான் செய்கிறாங்க கடைசியாக. அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் வாங்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்துட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். எங்களுக்கு தெரிஞ்ச அயோத்தியில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு ஒரு ஹோட்டலை தேடி வந்துட்டு இருந்தோம். வர வழி ஃபுல்லாகவே எல்லா செவுத்துலேயுமேங்க ராமருடைய கதைகள் சொல்கிற ஸ்டாச்சூஸ் தான் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு எனக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வந்து அயோத்தியிலே குடியிருந்துக்கலாமா அப்படின்னு கூட தோணுச்சு எனக்கு. ஏன்னா இந்த பக்கம் வலது பக்கம் பார்த்தாலும் ராமருடைய கதைகள் எழுதின ஸ்டாச்சு தான் இருந்துச்சு, இடது பக்கம் பா பார்த்தாலும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம ஒரு ரோட்டில் இந்த தளவுலேருந்து அந்த அளவுக்கு போகிறதுக்குள்ளாரையே நம்ம ராமருடைய கதைகள் முழுசாகவே தெரிஞ்சிக்கலாம். அந்தளவுக்கு அந்த கதைகளில் வந்து அந்த படத்தில் வந்து அந்த எல்லாமே வரைஞ்சி வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து அந்த ஊர்லேயே போய் தங்கிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு ஆசை வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் இவ்வளோ தான் பார்த்துருக்குறோம். நாங்கள் நாளைக்கு வந்து என்ன பார்க்குறேன் அப்படிங்கிறத கட்டாயமாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோவை எடுத்து காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.